கடவுள் மறுப்பாளரான அண்ணாதுரை நினைவு நாளில் இந்து கோவில்களில் ஏன் அன்னதானம்? மு க ஸ்டாலினுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் அதிரடி கேள்வி. வணக்கம் நண்பர்களே. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் நினைவு நாளில் இந்து கோவில்களில் அன்னதானம் வழங்கி வருவது கடும் எதிர்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிராக தற்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் தமிழகத்தில் உள்ள திமுக கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிப்பவர்கள். ஈவேராவின் திராவிட கட்சியிலிருந்துதான் திமுக பிரிந்து வந்தது. இந்த கட்சியை ஆரம்பித்த அண்ணாதுரை தீவிர கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்தவர். ஆனால் இந்த அண்ணாதுரை நினைவு நாளில் தமிழக அரசு சார்பில் இந்து கோவில்களில் அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். அதோடு இந்த அண்ணாதுரை தான் எழுதிய ஆரிய மாலை என்கிற புத்தகத்தில் நாலு தலைசாமிகள், ஆயிரம் கண் காளி, மாடு ஏறும் கடவுள், காக்கா மீது பறக்கும் கடவுள் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் இந்து என்று சொல்லிக் கொண்டால் உலக நாகரிக மக்கள் நம்மை நீக்ரோக்களை விட கேவலமானவர்களாக கேலி செய்வார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி தீ பரவட்டும் என்கிற புத்தகத்தில் கம்பராமாயணம், பெரிய புராணம் ஒழிக்கப்பட வேண்டும், இவை கற்பனை கதைகள், ஆரிய மார்க்கத்தை புகுத்தும் கருவிகள், அதனால் இவற்றையெல்லாம் தீ வைத்து கொளுத்துவோம் என்று திமுகவின் அண்ணாதுரை எழுதியுள்ளார். இப்படி இந்து மதம் குறித்தும் இந்து கடவுள்கள் குறித்தும் இழிவுபடுத்திய அவரது நினைவு நாளில் எதற்காக இந்து கோவில்களில் அன்னதானம் வழங்க வேண்டும் என்றும் அந்த பொதுநல மனுவில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணாதுரை நினைவு நாளில் எதற்காக இந்து கோவில்களில் சிறப்பு அன்னதானம், இலவச வேட்டி சேலை வழங்க வேண்டும் என்று கமிஷனருக்கு கடிதம் எழுதிய போது அவர் அதற்கு எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. அதனால் இந்த விஷயத்தில் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இதற்கு தற்போது மதுரை நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டுள்ளது. அதில் முன்னாள் முதலமைச்சரான மறைந்த அண்ணாதுரை கடவுள் மறுப்பாளராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வந்தவர். அப்படிப்பட்டவரின் நினைவு நாளில் எதற்காக இந்த கோவில்களில் அன்னதானம் வழங்க வேண்டும், அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவில்களில் எந்த அடிப்படையில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதையும் நீதிமன்றத்துக்கு இந்த அறநிலையத்துறை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் மதுரை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இப்படி அண்ணாதுரை நினைவு நாளில் இந்து கோவில்களில் திமுக அன்னதானம் நடத்துவது பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி. உயர்நீதிமன்றத்தில் திமுகவுக்கு ஆளுநர் வைத்த செக். தடை விதிக்க உச்சநீதிமன்றமும் மறுத்துவிட்டதால் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் ரவிக்கும் இடையே மசோதா விவகாரத்தில் மோதல் நடைபெற்று வந்த நிலையில் ஆளுநர் கிடப்பில் போட்டிருந்த மசோதாக்கள் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு போட்டது.
அதையடுத்து ஆளுநர் கிடப்பில் போட்டிருந்த பத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியது. இந்த நிலையில் துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரத்தில் மு க ஸ்டாலினுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக வழக்கறிஞர் வெங்கடாஜலபதி என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்தார். கடந்த மே இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் g.r.swamy nathan, Lakshmi Narayanan ஆகியோர் அமர்வு தமிழக அரசு துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்கு இடைக்கால தடை போட்டார்கள். இதனால் பலத்த அதிர்ச்சியடைந்த மு க ஸ்டாலின் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். அந்த மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இந்த துணைவேந்தர் நியமன மசோதாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் போட்டுள்ள தடையை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இடைக்கால தடையை நீக்குவதை ஏற்க முடியாது என்று எதிர்வாதம் செய்தார். அதையடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட இடைக்கால தடை நீக்க முடியாது என்று கூறியதோடு இதுகுறித்து விளக்கம் கேட்டு மத்திய அரசு மற்றும் தமிழக ஆளுநர் ரவிக்கு நோட்டீஸ் அனுப்புவதாக உத்தரவிட்டு இந்த வழக்கை மறுதேதி அறிவிக்காமல் ஒத்திவைத்துள்ளார்கள். ஏற்கனவே தமிழக ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டிருந்த இந்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தங்களது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்திருந்தால் அதற்கு எதிராக உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கும் நிலையில் கண்டிப்பாக இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் இந்த தடையை நீக்கிவிடுவார்கள் என்றுதான் திமுகவினர் நினைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களோ மத்திய அரசு மற்றும் தமிழக ஆளுநரிடத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி இந்த வழக்கை ஒத்திவைத்து விட்டதால் அடுத்தடுத்து எப்படிப்பட்ட விளக்கங்களை கொடுத்து இந்த துணைவேந்தர் நியமன மசோதாவை திசை திருப்பப் போகிறார்களோ என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளார். அடுத்த செய்தி, இந்த கட்சி தேராது, விஜய்க்கு கும்பிடு போட்டுவிட்டு வெளியேறிய prashanth kishore. தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனி கூட்டணி அமைத்து போட்டியிடப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அதோடு திமுக பாஜக கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது என்றும் நேற்றைய தினம் அறிவித்தார். இந்த நிலையில் விஜய் கட்சியின் தேர்தல் பிரச்சார யுக்திகளை வகுத்துக் கொடுப்பதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் அவரிடம் ஒப்பந்தம் போட்ட தேர்தல் வியூக நிபுணரான prashanth kishore தற்போது அந்த பணியில் இருந்து விலகிக் கொண்டுள்ளார். இதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து செயல்பட்டு வந்த பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனத்தை சார்ந்த முப்பது பேர் வெளியேறியுள்ளார்கள். இதனால் தற்போது ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற நிறுவனத்தை மட்டுமே நம்பியுள்ளார் விஜய். குறிப்பாக கடந்த சில மாதங்களாக விஜயின் செயல்பாடுகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் பிரசாந்த் கிஷோருக்கு அவர் மீது நம்பிக்கை இழக்க செய்துவிட்டதுதான். ஆரம்பத்தில் அவர் மீது இருந்த நம்பிக்கை காரணமாக விஜய் தமிழகத்தின் புதிய நம்பிக்கை, அவர் சட்டமன்ற தேர்தலில் பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகளை பெறுவார் என்றெல்லாம் கூறினார் prashanth kishore. ஆனால் தற்போது விஜய் எடுத்து வரும் அரசியல் நிலைப்பாடுகளை பார்த்துவிட்டு அவரது கட்சி படுதோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதனால் முன்கூட்டியே விஜய் கட்சியிலிருந்து அவர் விலகிக் கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அடுத்த செய்தி. அன்புமணியை பாமகவிலிருந்து தூக்குவதற்கு ஆலோசித்து வரும் டாக்டர் ராமதாஸ். விரைவில் இரண்டு துண்டாக போகும் பாட்டாளி மக்கள் கட்சி. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அக்கட்சியின் நிறுவனரான டாக்டர் ராமதாசுக்கும் தலைவரான அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கடுமையான அதிகார மோதல் நடந்து வருகிறது. குறிப்பாக ராமதாஸை பொறுத்தவரை தனது மகள் வரி பேரனான முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக்கி எதிர்காலத்தில் அவரை கட்சியின் தலைவராக்க திட்டமிட்டு வருகிறார். இதனால் உஷாராகிவிட்ட அன்புமணி அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் அதையடுத்து கட்சியின் நிறுவனரான நானே அனைத்து முடிவுகளையும் எடுப்பேன், தலைவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று கூறி அன்புமணியின் ஆதரவாளர்களை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி அந்த பொறுப்புகளை தனது ஆதரவாளர்களுக்கு வழங்கி வருகிறார் டாக்டர் ராமதாஸ். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்று இந்திய தேர்தல் ஆணைய நிர்வாகிகளை சந்தித்துவிட்டு திரும்பிய அன்புமணி தனக்கு எதிராக குரல் கொடுத்த பாமகவின் எம்எல்ஏ அருள் என்பவரை கட்சியின் கொறடா பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று சபாநாயகர் அப்பாவுக்கு தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் மூலம் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பினார். ஆனால் பாமகவின் கொறடாவான அருள் எம்எல்ஏவும் சபாநாயகரிடத்தில் டாக்டர் ராமதாஸ் கொடுத்து அனுப்பிய ஒரு கடிதத்தை கொடுத்தார். அதில் பாமகவின் கொறடாவாக எம்எல்ஏ அருள் தொடர்ந்து செயல்படுவார் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு கூட்டம் தைலாபுரத்தில் நடைபெற்றுள்ளது. அதில் டாக்டர் ராமதாசின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். அப்போது அன்புமணியை மிக கடுமையாக விமர்சனம் செய்து பேசியுள்ளார் ராமதாஸ். அதோடு இன்றைய நிர்வாக குழு கூட்டத்தில் அன்புமணியின் செயல் தலைவர் பதவியை பறிப்பது மட்டுமின்றி அவரை பாமகவிலிருந்தே நீக்குவது உள்ளிட்ட பல ஆலோசனைகளையும் நடத்தியிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு அன்புமணி கட்சிக்குள் இருந்தால் தொடர்ந்து பிரச்சனைதான் வெடிக்கும், அதனால் அவரை கட்சியிலிருந்து நீக்கியாக வேண்டும் என்று ராமதாஸ் தனது கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இந்த தகவல் அன்புமணிக்கு சென்றதை அடுத்து அவரும் தற்போது வரிந்து கட்டியுள்ளாராம். தன்னை கட்சியிலிருந்து நீக்குவதாக இவர் அறிவித்தால் அடுத்த நாளே புதிய கட்சி தொடங்குவேன், பாட்டாளி மக்கள் கட்சியின் மொத்த வாக்குகளையும் என் பக்கம் இழுத்து அந்த கட்சியை ஒன்றுமே இல்லாமல் செய்து விடுவேன் என்று ஆவேசத்தில் கொந்தளித்து வருகிறாராம். அப்பா மகனுக்கு இடையிலான இந்த உச்சக்கட்ட மோதல் காரணமாக கூடிய சீக்கிரமே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டுகளாக உடைந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது.
கட்சியை காப்பாற்ற மு க ஸ்டாலினிடத்தில் சரண்டரான வைகோ. ஒரு காலத்தில் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே மதிமுகவை தொடங்கியவர்தான் வைகோ. ஆனால் இவரை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் ஜெயலலிதா காலத்தில் அதிமுக கூட்டணிகளில் இடம்பெற்று திமுகவையும் கருணாநிதியையும் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார் வைகோ. ஆனால் இப்போது அதே திமுகவிடம் இவர் சரண்டர் ஆகிவிட்டார். இந்த நேரத்தில் சட்டசபை தேர்தலில் தனது கட்சிக்கு டபுள் டிஜிட்டில் தொகுதிகள் தர வேண்டும் என்று குரல் கொடுக்க தொடங்கினார் வைகோ. இதனால் அவருக்கு சாக் கொடுக்க வேண்டும் என்று மதிமுகவிலிருந்து மூன்று முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு தட்டி தூக்கினார் ஸ்டாலின்.
இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்து போன வைகோ இப்போது திமுகவுக்கு எதிராக எக்காரணம் கொண்டும் விமர்சனம் செய்ய மாட்டேன், அவர்கள் கொடுக்கும் தொகுதிகளை வாங்கிக் கொள்வேன் என்று மு க ஸ்டாலினின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து விட்டார் வைகோ. அதே சமயம் திமுக கூட்டணிகளில் இடம்பெற்றுள்ள விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக திமுக ஆட்சியில் காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக செயல்பட்டு வருகிறது. ஆனாலும் மு க ஸ்டாலின் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் என்று கம்யூனிஸ்ட் கட்சியின் சண்முகம் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.